Baby, good baby, good baby. அந்த பக்கம் போய் படுக்காத, கீழே விழுந்துருவேன்னு எத்தனை தடவை நான் சொல்லிட்டோம். உனக்கு வேறு இடமே கிடைக்கலையா பேபி? விழுந்துருவிட்டிங்கம்மா. சின்டிங் குட்டிங், அந்த பக்கம் கீழே விழுந்துருவ செல்லம். நீ என்னத்தையும் சொல்லிட்டு போ அப்படிங்கிறியா? கீழே விழுந்துருவ. கீழே பாதி உடம்பு தொங்குது தெரியல, பாதி உடம்பு தொங்கிட்டு இருக்க தெரியல. ஆ, திப்புன்னு விழுந்துரு வந்தானே தெரியுதா? ஊ என்ன ஊ என்ன ஊ? அங்கே என்னத்துக்கு போன? அங்கே என்னத்துக்கு போய் படுக்கிற? இந்தாண்ட வா, இந்தாண்ட வா, இந்தாண்ட வா. அந்த பக்கம் எதுக்கு போய் படுப்ப? வா இந்தாண்ட வா, இந்த பக்கம் வா, உள்ள வா, உள்ள வா, வா உள்ள வா, உள்ள உள்ள வா, உள்ள வா குண்டே, குண்டுமா உள்ள வா குண்டுமா. உளுந்துருவ குண்டே, உளுந்துருவ குண்டே, குண்டு திருப்பியும் திருப்பியும் ஏன் குண்டு அந்த பக்கமே தொங்குற? உளுந்துருவ குண்டே.